பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டார் ஐயா.
டேய், என்ன பண்றீங்க? அக்கா மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்கிறா.
Hey guys, welcome back to Masala Video. இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆள் கொடுத்து அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கோம். என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா வந்து காயிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப புழுக்கமாக இருக்குது கைஸ். நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டில் போக போகிறோம். பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு தண்ணி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உடம்புல ஊற்றிக்க போகிறோம். பப்ளிக்கோட ரியாக்ஷன் பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அட்சன் இருக்கான். அட்சன் அட்சன் இருக்கிற அப்புறம் வந்து ராகுல், பிரியன் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. நாங்கள் நாலு பேர் தான் இப்போ போக போகிறோம். மா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாதர்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் மேலே வந்திருக்கோம். பக்கெட்லாம் ரெடியாக எடுத்தாச்சு. பக்கெட்டு அதுக்கப்புறம் எல்லாமே ரெடியாக எடுத்துகிட்டு மாதர்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க, பார்த்துட்டே இருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். கைஸ், தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிடிச்சாச்சு. ரெண்டு பைக் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம நேராக பஜார் தான் போக போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டே இருங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
நோ, இதுல தண்ணி வச்சுக்கணும்.
சும்மா ஓடல.
நான் மட்டும் போனோம்.
தண்ணியில் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
டேய் டேய், இங்க
ஏய்
சவுண்ட் எல்லாம் வரல,
பாருடா.
நோ, அவன் ஏதோ சொல்றான், நான் டவுட்டா சொல்றேன்.
பைக் வச்சுக்கிறீங்க.
அது என்ன நேரா?
உன்னதான்டா, இங்க பாருடா.
டேய், அந்த மூளை எங்கன்னா மட்டும் எத்திங்கடா, போங்கடா
தெரியுதா?
ஆ, ஆண்டதாங்கிறான். போட்டவா நானே?
போ.
நிறுத்த தேவையில்லைங்க.
டேய், நாய் முன்னாடி போயிட்டு மரியாதை நிப்பாட்றா.
நான் போட்டவா?
நான் உங்களே எத்தனை வீடியோ எத்தனை போமா?
நிப்பாட்டு, வீடியோ கட் பண்ணாத. என்ன
எவரா வச்சுக்கிறான்?
நான் நீ முன்னாடியே பாரு, நான் பின்னாடி நான் பார்க்க போறேன். டேய், இப்படி போடா, அப்படி போடா.
ஏடா, நீ நிறுத்த சொன்னாலே இறங்கிடா. இந்த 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 மாதிரி இந்த மாதிரி முன்னாடி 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 இந்த மாதிரி இந்த மாதிரி அது கிட்ட கிட்ட அந்த பையன் அந்த பையன் அந்த பையன்.
அடாடாடாடாடாடா, என்ன வெயில், என்ன வெயில்! நூத்தி பத்து டிகிரி ஆமியா. நூத்தி பத்து டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது? ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
ஏய், கார்ல பைக் ஆட்டோ ஆட்டோ வருது வரே. பையன் பையன் ஆட்டோ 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 ஆட்டோ.
அவங்களால அவங்களால
நீ கொஞ்சம் முன்னாடி போடா.
அந்த அண்ணா அந்த அண்ணா அந்த கால்
பின்னாடி வாடா, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
அசிங்கமா கேக்குறீங்க பாப்போம். மயிராட்டம் பேசுறேன் நீ கேட்டு மயிராட்டம்
என்னென்ன சொல்றான் பாருங்க.
பொறுமையா வாண்டா, அடிக்கடி வேகமா வாண்டா.
லைட்டா முன்னாடி போ, லைட்டா முன்னாடி போ. என்ன
கட்டால ஆஃப் எல்லாம் பண்ணாத, கேமரா அப்படியே வச்சு
ஏய் அப்பா, அந்த அக்கா அப்பத்துல இருந்தே பாரு.
நீ நீ அப்படியே வச்சு நீ அப்படியே வச்சா.
ஹாய். ஐம்பது
அதான் அந்த அக்கா அந்த அக்கா உங்களை அந்த அக்கா உங்களை கால் பண்ண அந்த அக்கா உங்களை கால் பண்ண. அது அந்த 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 அக்கா வேற, அந்த அக்கா வேற. டி என்னடா அந்த அக்கா வேற, அந்த அக்கா வேற. என்னடா பண்ண தீனா?
எத்துடா, ஃபுல்லா எத்துடா. பக்கா. அவளே உன்னை நம்பித்த பார்க்காம வந்து.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஆமாம்மா, ரொம்ப வெயில் இருக்குது. என்ன பண்றது? நான் கூல் ட்ரிங்க்ஸ் கூட தெரியாம வந்தேன்.
நான் தானே வர
ஆ ஆ
என்ன தானே சொல்றேன், மர மறைக்கிறான்.
ஆமாம்மா,
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஆ ஏய்
ஆனா நம்ம பார்க்க வந்த பொண்ணு இது இல்ல. நம்ம லெவலுக்கு எல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும். ஏன்னா நம்ம முகர கட்டா புடி.
நூத்தி ரெண்டு டிகிரி வெயில். எங்கன்னா மறப்ப போகுது.
நீங்க அந்த பஸ்ல பாருங்க, அப்படியே தெரியும்.
ஓ, குரலி வித்தையா?
ஏய், அவர் மறப்பா போயிடு, மறப்பா போயிடு.
சீக்கிரமா கேடு, நான் என்ன வெயில், சீக்கிரம் எடு. பாவம்,
அடாடாடாடாடாடா, என்ன வெயில், என்ன வெயில்! நூத்தி பத்து டிகிரி அம்யா. நூத்தி பத்து டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது? ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
அவரை விட அவரை விட அவரை விட
பொதுமக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நம்ம ஏசி போட்டு விடு, பாவம்.
கரெக்டா பண்றா. அதானா?
பஜாருக்கு வந்தனா சரியான வெயில் அப்படியே வந்து ஏசிக்குதா உனக்கா?
நீ போடா, நீ போடா.
நூத்தி ரெண்டு டிகிரி காஞ்சிங்க இருக்கிற வெயில போகுது.
டேய், என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
போலீஸ்.
காலையில் ஒன்றா தான் நான் ஆஃப்.
ஆஹா, அது ஆஃப் பண்ணா அவ பண்ண சொன்னாது.
தம்பி
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
லைட் ஆஃப் பண்ணு. ஆ எங்கடா ராக நிறுத்த சொன்னாங்க? எங்கே நிறுத்த சொன்னாங்க? ஓரங்கட்டியா?
காய்ஸ், பப்ளிக்கோட வியூ பார்த்தீங்கன்னா நான் போய் எடிட்டிங்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஃபுல்லாகவே இந்த பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Bye bye. Hey guys, video பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருந்தேன், ரொம்ப ஃபன்னாக இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துகிட்டே எடுத்தது காய்ஸ். என்ன திரும்ப பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அங்கே பேசுனா பேசும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பதட்டமாக இருந்தேன். நேரம் வருவாங்க யாராச்சும் வருவாங்க, போலீஸ் யாராச்சும் வருவாங்கன்னு பதட்டமாக இருந்தேன். அதனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சுட்டு எதுவுமே பேசினா என்னால் பேச முடியல. கைஸ், வீடியோ எடிட்டிங்கில் தான் காசு பார்த்தா சரியான சிரிப்பு எனக்கு. இது இது வந்து நான் பண்ணதே இல்லை. பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கும் போது அதை நான் பண்ணும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் பார்க்குறாங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம பஸ் ஸ்டாண்டில் எல்லாம் ஒரு எல்லாமே ஒன்று பண்ணும்போது நம்ம தனியாக ஒன்று பைத்தியம் மாதிரி ஒன்று பண்ணும்போது எல்லாமே நம்மளாக தான் பார்ப்பாங்க. அது நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் நான். இன்னும் நல்லா வீடியோ பண்ணலாம், நிறைய வீடியோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் என்னென்ன வீடியோ பண்ணலாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஏதாச்சும் குறை ஏதாச்சும் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் திருத்திக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சவுண்ட்லாம் சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் ஒன்று சொன்னார், என்ன பார்த்தீங்கன்னா தம்பி நான் உன்னை வீடியோவில் பார்த்துருக்கேன்டா, நான் யூடியூப்பில் பார்த்துட்டேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, இன்னும் வர வீடியோக்கெல்லாம் இன்னும் நல்லா சப்போர்ட் கொடுங்கடா அப்படின்னு. தம்பி கம் கண்டிப்பாக வீடியோலாம் இன்னும் நல்லா பார்க்குறேன்டா, இன்னும் நிறைய எல்லாம் ஃபுல்லாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ நான் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கிளிப் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கன் ஆள் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்தா நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். சரி, கமெண்ட் ஏதாச்சும் குறைகள் நிறைகள் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், அதை நான் திருத்திக்கிறேன். நான் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போகலான்னு பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Bye bye. அண்ணா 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 ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நான் எல்லா வீடியோ.